ஹாய் ஹலோ மக்களே, welcome back to our channel Sripriyas moments. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மும்பையில் சரியான மழைங்க. மழையில் நம்மளுக்கு எப்பயுமே பார்த்திங்கன்னா காரமாக சாப்பிட்ணுன்னு தோணும். ஆனால் எங்கள் வீட்டில் எல்லாமே கொஞ்சம் உல்ட்டாவாக இருக்குங்க. ஏதாவது இனிப்பாக கொஞ்சம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை வந்துருச்சுங்க எல்லாத்துக்குமே. அப்புறம் நாங்கள் என்ன பண்ணணும், சரி ஏதாவது செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும் போது எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. சரி நம்ம ரெண்டையும் கலந்து செய்யலாம், இனிப்பு காரம் ரெண்டும் கலந்துருக்க மாதிரி செய்யலாம்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி வந்துட்டு இனிப்பு கேசரியும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டிலையே போட்ட ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸும் ரெடி பண்ணேங்க. ரொம்ப சுவையாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு லைக்கும் ஒரு சப்ஸ்கிரைபும் கொடுங்க. இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப நன்றிங்க. ரவா கேசரி வந்துட்டு கரும்பு சக்கரை போட்டு செஞ்சுருக்குறேங்க. நான் வெள்ளை சக்கரை அவ்வளோவா நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம் வீட்டில், அதுக்காக கரும்பு சக்கரை போட்டு செஞ்சுருக்குறேங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கிட்டாங்க. நெய் ஊற்றி கொஞ்சம் முந்திரி, உங்ககிட்ட பாதாம் இருந்தால் பாதாம், அதுக்கப்புறம் கிஸ்மிஸ் பழம் எது இருந்தாலும் போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. முந்திரி பாதாம்லாம் வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டு அதே நெய்யில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவுக்கு, நான் இப்போ ஒரு கப் அளவுக்கு ரவையை போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கிறேங்க. நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு அடுப்பை சன்னமாக வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கேசரி வந்து உதிரி உதிரியாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக கிடைக்குங்க. நம்மளோட வெள்ளை ரவை வந்து நல்லா கலர் மாறிடுச்சுங்க. இந்த டைமில் வந்துட்டு நம்ம பக்கத்துலேயே இப்போ ஒரு கப் அளவுக்கு ரவை போட்டோம்னா 3 கப் அளவுக்கு தண்ணியை வந்து நம்ம கொதிக்க வச்சு வச்சிடலாங்க. கொஞ்சம் சூடாக நீங்கள் தண்ணி ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரவை வந்து கெட்டித்தன்மை பிடிக்காது, ரொம்ப சாஃப்டாக நல்லா அருமையான கேசரி கிடைக்குங்க. பாருங்கள், அந்த 3 கப் தண்ணி ஊற்றினோடனே கொஞ்ச நேரத்தில் ஒரு 5 நிமிஷத்துலேயே உங்களுக்கு அந்த தண்ணியெல்லாம் இழுத்து ரவை வந்து நல்லா வெந்து வந்துடுங்க. வெந்து வந்தோடனே அதில் ஒரு கப் அளவுக்கு நான் வந்துட்டு கரும்பு சக்கரை சேர்த்துருக்குறேங்க. கரும்பு சக்கரை போட்டுட்டு அடுப்பை ரொம்ப ஸ்பீடாக வைக்கக்கூடாதுங்க. சன்னமாக வச்சுக்கிட்டிங்கனாவே போதும், அதுவே நல்லா கரைஞ்சி அந்த ரவையோடையெல்லாம் சேர்ந்து வர்ற கண்டிஷன் வரைக்கும் கலந்தால் போதும். ரொம்ப நேரம் போட்டு நீங்கள் கிண்டிகிட்டே இருக்கக்கூடாது. இப்போ நல்லா கரைஞ்சி அந்த கரும்பு சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி அந்த ரவையோடு கலந்து வரும்போது வறுத்து வச்சுருந்த முந்திரியும் பாதாமும் எடுத்து போட்டு நல்லா விட்டுக்கலாங்க. கூட 2 ஏலக்காயும் தட்டி போட்டுக்கலாங்க. இது கூடயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதிகமான அளவுக்கு கூட நெய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்குறேங்க. சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. இப்போ கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் பொறுத்து, அதாவது ஆஃப் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு 5 நிமிஷம் பொறுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான ஒரு கேசரி தயாராகிருக்குங்க. இது ரொம்ப ஈஸியான ரெசிபி, ரொம்ப ஹெல்த்தியாகவும் போயிருங்க. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே நம்ம கொடுக்கலாங்க.
இந்த மழை காலத்தில் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி இனிப்பு சாப்பிட்ணுங்கிற ஆசை ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இப்போ கேசரி ரெடி ஆயிடுச்சு. சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸியான ஒரு french fries செய்யலாங்க. குழந்தைகள்னாவே பார்த்தீங்கன்னா வெளியே போனால் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்லாம் பார்த்தா ரொம்ப ஆசையாக கேட்பாங்க. அதே மாதிரி தான் எங்கள் வீட்டில் இருக்க குழந்தைகளும். அதனால நாங்கள் என்ன பண்ணோம், சரி நம்ம வந்துட்டு வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கலாம், அதுக்கு இந்த மாதிரி ஒரு மிஷின் கடையில் பார்த்துருந்தோங்க. சரி போனோம், வாங்கிட்டு வந்துட்டு நம்ம செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு பார்த்தது தாங்க இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு. அதுக்கப்புறம் 2-3 டைம் செஞ்சோம், நல்லா வந்துருந்துச்சுங்க ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு. இப்போ நம்ம கடையில் வாங்கும் போது எந்த மாதிரி எண்ணெயில் செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்கும். இப்போ நம்ம வீட்டிலே செய்யும்போது நம்மளுக்கு கொஞ்சம் தைரியமாக குழந்தைகளுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸை நல்லா கட் பண்ணிவிட்டு கழுவி காய வச்சுட்டேங்க. அதை எடுத்து திருப்பியும் எண்ணெயில் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கிட்டேங்க. ஒரு அரைப்பதம் வெந்ததுக்கப்புறமா அந்த உருளைக்கிழங்க வெளியே எடுத்து வச்சிடலாங்க. வெளியே எடுத்து வச்சுட்டு திருப்பியும் நம்ம எல்லாமே திருப்பியும் ஒரு டைம் இதே மாதிரி அரை வாக்காடு வேக வச்சு எடுத்துட்டு திருப்பியும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரே டைமில் ஃப்ரை பண்ணோம்னா அந்த மொறுமொறுப்பு தன்மை வர்றது இல்லைங்க. 2 டைம் நம்ம இந்த மாதிரி மொறுமொறுப்பாக வரணும்னா 2 டைம் எண்ணெயில் போட்டு போட்டு எடுத்துக்கிட்டால் கொஞ்சம் நல்லா மொறுமொறுப்புன்னு வருதுங்க. இப்போ பாருங்கள், அரைவேக்காடாக எல்லாத்தையும் வேக வச்சாச்சு. திருப்பியும் இதை இன்னொரு தடவை போட்டு வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அடுப்பை சன்னமாக வச்சுக்கணும். ரொம்ப ஸ்பீடாக வச்சு நம்ம இதை வந்து பொரிய விடக்கூடாதுங்க. அப்போ வந்து நம்மளுக்கு ரொம்ப கரிஞ்சிச்சுன்னா டேஸ்ட்டு வராது. ஒரு ப்ரௌன் கலராக போயிடுச்சுன்னா அது உங்களுக்கு டேஸ்ட்டாகவும் வந்துடும், சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குங்க. வந்து கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மிளகுத்தூள் எல்லாம் போட்டு நல்லா கலக்கி விட்டு எடுத்துக்கலாங்க. கலக்கி எடுத்தீங்கன்னா அற்புதமான ரொம்ப டேஸ்டான இந்த மழைக்கு இதமான நம்மளோட உருளைக்கிழங்கு french fries தயாருங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க, பெரியவங்களும் சாப்பிட்லாங்க. எண்ணெய் மட்டும் குடிக்காத அளவுக்கு நம்ம வந்து அதை நல்லா கழுவிட்டு காய வச்சுட்டு அப்புறம் போடணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு அந்த french fries வந்து நல்லா ருசியாக கிடைக்குங்க. இப்போ நம்ம வீட்டில் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸும் தயாராகிடுச்சு, கேசரியும் தயாராகிடுச்சுங்க. ரெண்டையும் நம்ம குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் கொடுக்கலாங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே முறையில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் this video. Thank you.